புவி வாழ்த்த வாழ்க. ஓம் ஆத்மேஸ்வராய நமக. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் முத்தப்பரின் கட்டளையின்படியும் என் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியுடனும் வழிகாட்டுதலுடனும் நாம் தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய 63 நாயன்மார்கள் பற்றிய பதிவுல இன்றைக்கு நாம் சிந்திக்க போகும் நாயன்மார் ஐயமின்றி அரிய திருப்பணி மெய்யனார் செய்த வீர திருத்தொண்டர் அப்படின்னு பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமானால புகழப்பெற்ற சத்தி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு தான். அப்படி அவர் செய்த அந்த அரிய திருப்பணி என்ன? அவர் செய்த அந்த வீர திருத்தொண்டு தான் என்ன? நாயன்மார் வரிசையில அவர் எப்படி வந்தாரு? இந்த கேள்விக்கான பதில்களை அவருடைய வாழ்க்கை வரலாறு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோழவள நாட்டுல விரிஞ்சையூர் அப்படின்ற ஒரு ஊர்ல வேளாளர் மரபுல பிறந்தவர் தான் சத்தி நாயனார். இவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியாது. சத்தி நாயனார் அப்படின்ற பெயருக்கான காரணம் கதையின் போக்கிலேயே நமக்கு நல்லா தெரிஞ்சிரும். இவர் அவதரித்த நாள் முதல்ல இருந்தே எம்பெருமான் ஈசனோட திருவடி மட்டுமே சரணம் அப்படின்னு வாழ்ந்தவர். சிறந்த சிவநெறி செல்வர். சிறுவயது முதலேயே பகவானுக்கும் அடியவர்களுக்கும் செய்யக்கூடிய சேவை மட்டும்தான் தன் வாழ்க்கைக்கான நோக்கமாகவும் அதுதான் அவருடைய லட்சியமாகவும் பிறந்த காரணமே அதுக்குதான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். யாராவது சிவநிந்தனை செய்தால் இவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா? அவர் நாக்க குரடால வெளியே இழுத்து அவர் தங்கிட்ட எப்பவுமே வச்சிருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தால அவங்களுடைய நாக்க அறுத்து போட்டுருவார். சிவநிந்தனை அப்படின்னா என்னன்னு இப்ப பலருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஒருத்தர் விபூதி பூசுறதையோ ருத்ராட்சம் அணிவதையோ பார்த்து கிண்டலோ கேலியோ பண்றது, சிவனடியாரை நிந்திக்கிறது, அவர்களுக்கு துன்பம் கொடுக்கிறது, அவர்களை இகழ்ந்து பேசுறது, சிவ பூஜைக்கான பொருள்களை இழிவுபடுத்துறது, அந்த பொருள்களை சேதப்படுத்துறது, அந்த பொருள்களுக்கான மரியாதை இல்லாம ஏனோ தானோன்னு அதை கொண்டு வர்றது, இது எல்லாமே சிவநந்தனையில தான் வந்து சேரும். சிவநந்தனையை காட்டிலும் தண்டனைக்குரிய மிகப்பெரிய குற்றம் அப்படின்னா சிவனடியார நிந்திக்கிறது தான். இப்போ நாம நம்மளை யாராவது ஏதாவது சொன்னா கூட பொறுத்திருப்போம். ஆனா நம்ம குழந்தைங்களை யாராவது ஏதாவது சொன்னா பொறுத்துப்போமா? கட்டாயமா கிடையாது. நமக்கே இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமா தான் வரும். அந்த மாதிரி ஈசனார் தன்னை யாராவது இகழ்ந்தால் கூட பொறுத்துப்பாரு. ஆனா அவருடைய அடியவர்களை யாராவது ஏதாவது சொன்னா பொறுத்துக்கவே மாட்டார். அதுக்கான தண்டனை நம்முடைய ஜென்ம ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட பாதகமான செயல்கள் தான் அது. அந்த தப்புக்கான தண்டனை நமக்கு உடனே கிடைச்சா மட்டும்தான் அந்த பாவத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். சத்தி நாயனார் சும்மா எல்லாரையும் போற போக்குல அவங்க நாக்கெல்லாம் அறுக்கல. நம்ம நாக்கு தவறான எந்த ஒரு விஷயத்தையுமே பேசக்கூடாது.
நம்ம நா படைத்த பயன் என்ன? நம்ம உடம்புல நம்மளுடைய அங்கங்களின் பயன்தான் என்ன? வாழ்த்த வாயும் நினைக்கமட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே அப்படின்னு தானே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. வாழ்த்த மட்டும்தான் நம்முடைய வாய், வையறத்துக்கு கிடையாது தானே. இறைவனை வாழ்த்தாத நாக்கு இருந்து என்ன பயன்? அதனாலதான் சத்தி நாயனார் இந்த மாதிரியான சிவ அபராதங்கள் பண்றவங்களை பொறுத்துக்க முடியாம எந்த நாக்கு தவறா பேசியதோ அந்த நாக்கு அறுத்துடுறார். சிவநிந்தனை அப்படின்றது ஒருத்தரை நரகத்துக்கு தான் தள்ளும். அதுல இருந்து அவங்கள காக்குறது தான் இந்த தண்டனையே. இதை நம்ம முன்னாடி பார்த்த நிறைய நாயன்மார்கள் பதிவிலேயே தெரிஞ்சுக்கிட்டோம். நாயன்மார்கள் இப்படி வெட்டு குத்து தண்டனை அப்படின்னு கொடுக்கறதுக்கு காரணம் இருக்கு. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒருத்தரை பத்தி யாராவது தப்பா பேசுனா நமக்கு கோபம் படுறோம். அது நம்முடைய உறவுகள், நம் நண்பர்கள், இப்படி யாரா வேணும்னாலும் இருக்கலாம். இப்படி இந்த உறவுகள் மீது நாம் வைக்கக்கூடிய அந்த அன்பு ஒரு சிறு துளிதான், அதுக்கே நமக்கு ரொம்ப கோபம் வருது. ஆனா அந்த ஈசனுக்கே அடியவர்களுக்காக இருப்பவர்கள் தான் நாயன்மார்கள். பகவான் மேல அவங்க வச்சிருக்கிறது கண்மூடித்தனமான அன்பு, அதீத பக்தி, எல்லையில்லாத ஒரு விஷயம். அவங்களுக்கு எல்லாமே அந்த ஈசன் மட்டும்தான். அப்ப அவங்க கோபம் நியாயமான ஒரு விஷயம் தானே. மற்றொரு விஷயம், தப்பு பண்றவங்க மேல இருக்கக்கூடிய கருணை, அக்கறை அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம அன்பா அக்கறையா யார் மேல இருக்கோமோ அவங்க தப்பு பண்ணா மட்டும்தான் நம்மளால அதை பொறுத்துக்கவே முடியாது. ஏதோ ஒரு விதத்துல தண்டிப்போம். ஆனா எல்லாருக்கிட்டையும் அப்படி நடந்துக்க மாட்டோம். பகவானை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே அவருடைய குழந்தைகள் தான். அந்த மனப்பான்மை நாயன்மார்களுக்கும் இருக்கு. தவறுக்கான தண்டனை உடனே கிடைக்கும் போது மட்டும்தான் அது நம்முடைய பாவ கணக்குல சேராது. சிவ அபராதம் 7 ஜென்மத்துக்கும் தொடரக்கூடிய ஒரு மகா பாபம். நாயன்மார்கள் கொடுக்கக்கூடிய தண்டனைக்கு காரணம் தப்பு செய்தவங்க மேல இருக்கக்கூடிய கருணை மட்டும்தான். அது அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவிதான். இததான் வீர திருப்பணி, இததான் அரிய திருத்தொண்டு அப்படின்னு சேக்கிழார் சொல்லியிருக்கார். அடியவர்களுக்கு பாவம் செய்பவர்களை தண்டிக்கிறதும் ஒரு சிவத்தொண்டுதான். சத்தி நாயனார் மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தா நம்ம யாருமே தப்பு பண்ண மாட்டோம். தப்பு செய்ய பயப்படுவோம், தவறு பண்ண ரொம்ப யோசிப்போம். நம்ம குடும்பத்திலேயே இப்படி ஒருத்தர் இருந்தா குடும்பம் ரொம்ப கட்டுக்கோப்பா தானே இருக்கும். அத மாதிரிதான் சத்தி நாயனார் செயல் ஒரு சமுதாயத்துக்கே கட்டுக்கோப்பா இருந்திருக்கு. மக்கள் பக்தி நெறியில திளைச்சிருக்காங்க.
இவருடைய இந்த வீர தொண்டினின் காரணமாதான் இவர் நாயன்மார்கள் வரிசையில இடம் பிடிச்சிருக்கார். இவரின் குரு பூஜை இவரின் அவதார தலமான திருஞ்சையூர்ல ஐப்பசி மாதம் பூசம் நட்சத்திரத்துல மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயன்மாரை பற்றி நாம் சிந்திக்கலாம். இந்த பதிவின் மூலம் நாயன்மார்கள் நமக்கு சொல்லும் நீதி என்ன அப்படின்றத குரு பார்வையின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி சுபாஷினி, ஒரு மிக சிறந்த பதிவு கொடுத்துருந்தீங்க. ரொம்ப வீரமிக்க ஒரு நாயனார். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாருமே வந்து ஒரு வீரமாக தான் இருப்பாங்க. அதிலும் ஈசனை பழித்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். அவங்கள எதிர்த்து தைரியமாக அவங்க நாக்கை வந்து அறுக்கிறார். இவருக்கு இதுக்கு சிவலோக பதவி கொடுத்துருக்கார் ஈசன் அப்படின்னா இது எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இது சரியான விஷயமா அப்படின்னு. இது கண்டிப்பாக ஒரு சரியான விஷயம்தான். ஏன் அப்படின்னா திருவள்ளுவர் வாக்கின்படி தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நம்மளுடைய தெய்வங்களை பழிச்சு பேசுறதா இருக்கட்டும், மத மாற்றங்களாக இருக்கட்டும், எப்படி நிகழுது அப்படின்னா இந்த நாவால் பேசி பேசி தான் வந்து மாற்றுறாங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம சொல்கிற சொல்லுக்கு எதிர் திசையில் ஒரு வடு அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி அது என்றைக்குமே வந்து மறக்க மாட்டாங்க. அதை கேட்குறவங்க அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்தில் அவங்க சொல்கிறது உண்மையோ அப்படின்ற அளவுக்கு போயிடும். இது நடக்கக்கூடாது, ஒருத்தரை பேச அனுமதிச்சா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது, அப்படி நடந்தால் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய பாரம்பரியம் எல்லாமே போயிடும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருக்காரு. அதனால தான் அவருக்கு வந்து அந்த பிராப்தம் கிடச்சிருக்கு. ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்கு இதை விட வேறு நல்ல வழி கிடையாது. பேசுகிறவங்கள பேச விட்டுட்டே இருந்தால் இன்றைக்கி நம்ம இருக்கிற சூழ்நிலை அன்னைக்கே வந்திருக்கும். அன்றைக்கி வராததுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கார். நம்ம இவ்வளோ இன்றைக்கி அதனால் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே என்னை கேட்கலாம். சரி, இப்படி பேசுகிறனால இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசுகிறது ஒரு பாதிப்பை என்றைக்குமே உண்டு பண்ணும். அதனுடைய விளைவாக தான் இன்றைக்கி நம்ம குலகுரு யாருங்கிறத தேடுறோம், இல்லை மறந்தே போயிட்டோம். குல தெய்வத்தை பல பேர் தேடுறோம், அதுவும் நம்மக்கிட்டேருந்து விலகிடுச்சு. இதெல்லாம் எப்படி அப்படின்னா இந்த நாவிலிருந்து வர சொற்களால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியத்துலேருந்து விலக்கி வச்சிடுறாங்க. நம்ம குடும்பத்துலேருந்தே விலக்கி வச்சு தனி கொடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த நா தான், அந்த நாவிலிருந்து வரும் சொற்கள் தான். அதுக்கான தண்டனையை தான் அவர் கொடுத்தார். நம்ம சொல்கிற வார்த்தை அடுத்தவங்களை புண்படுத்தக்கூடாது. புன்முறுவலான ஒரு புன்னகையை தான் கொடுக்கணுமே தவிர புண்படுத்தக்கூடாது.
இந்த மாதிரி இறைவனை பழி சொல்கிறது, நல்லவர்களை பழி சொல்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு என்ன தண்டனை யமலோகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் சத்தி நாயனார் நேரடியாகவே பூலோகத்தில் கொடுத்துட்டு வந்தார். கண்டிப்பாக இதுலேருந்து நமக்கு தெரிகிறது, இறைவனை மட்டும் இல்லை நல்லவர்களையும் பழித்து பேசாதீங்க. யாரையுமே முடிஞ்ச வரையிலும் பழித்து பேசாதீங்க, புண்படுத்தாதீர்கள். நீங்கள் சொல்லும் வார்த்தைகளில் அவர்களுக்கு புன்னகை மலரட்டும். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம், ஆத்மானந்தம்.